ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எதையுமே நம்ம வந்து விருப்பத்தோட ஒரு செயலை இறங்கணும், சரியா? அது எந்த ஃபீல்டுனாலும் சரி, நம்ம முதல்ல அது அந்த ஃபீல்டை வந்து விருப்பப்படணும். அப்போ தான் நம்ம இன்வால்மெண்ட்டோடு அந்த ஃபீல்டில் இறங்கி அதை வேலை செய்வோம். அதில் நமக்கு சக்ஸஸும் கிடைக்கும். விருப்பம் இல்லாமல் ஒரு ஃபீல்டில் நம்ம இறங்கினோம்னா கட்டாயம் அது நமக்கு சக்ஸஸ் கிடைக்கவே கிடைக்காது, வெற்றி கிடைக்காது. இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு, அதாவது நம்ம மது இருக்காங்களே, மதுவுக்கு வந்து பேச்சு போட்டியில் பேர் கொடுத்து பேர் எழுதிட்டாங்க ஆச்சு அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு இருந்துச்சு என்கிட்ட. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாபிக் சம்மந்தமாக நான் 1 hour risk எடுத்து கருத்தெல்லாம் அது டாபிக் ரிலேட்டடாக நான் எழுதி ரெடி பண்ணிட்டேன். ஆனால் அந்த பொண்ணு வந்து சார் டெய்லி ஒவ்வொரு பேராகிராஃபாக அந்த பிள்ளையை நம்ம மனப்பாடம் பண்ணி ட்ரெயினப் பண்ணி கொண்டு வந்துடுவோம் அப்படின்ட்டு. ஆனால் எனக்கு தெரியாமல் அவங்க மேம்கிட்ட போய் எங்கள் வீட்டில் வந்து வேண்டான்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்க மேம்கிட்ட சொல்லிடுச்சு. என்கிட்ட அதை தெரியப்படுத்தவே இல்லை. இந்த இடத்துல என்ன காரணம்னா, அந்த பொண்ணுக்கு வந்து பேச்சு போட்டியில் விருப்பம் இல்லை. விருப்பம் இல்லாமல் பேர் கொடுத்ததால அந்த பொண்ணால் என்ன செய்ய முடியல, அந்த பேச்சு போட்டியில் நல்ல மனப்பாடம் பண்ணி கலந்துக்க முடியல. அதனால் எந்த ஒரு ஃபீல்டுமே நம்ம என்ன செய்யணும், நம்மளும் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும். ஒரு +1ல் குரூப் எடுக்கிறீங்களா, நமக்கு நம்ம எந்த குரூப் லைக் பண்ணுறோம், நமக்கு எந்த சப்ஜெக்ட் நல்லா வரும், அதுக்கேற்ற மாதிரி நம்ம செலக்ட் பண்ணணும் அந்த குரூப்பை. ஒரு கடைக்கே போகிறீங்களா, நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துகிட்டு வந்துடணும். ஐயோ பெரியவங்க சொன்னாங்க, நம்ம வீட்டுக்காரர் சொன்னார் அப்படின்னு சொல்லி எடுத்தோம்னா அந்த சேரீயை நமக்கு கட்டும் போதெல்லாம் ஆயிடுச்சு, இது நமக்கு பிடிக்கவே இல்லை, இவங்க சொன்னாங்கன்றதுக்காக எடுத்தோம், சரி ஏதோ கட்டுவோம் அப்படின்ற மாதிரி வரும். ஆக எந்த ஒரு ஃபீல்டுலுமே எந்த ஒரு செயலுமே நம்ம விருப்பத்தோட செய்யணும், சக்ஸஸ் கிடைக்கும். Thank you.